எனக்கு எதிராய் பாளையம் இறங்கி என்மேல் ஓர் யுத்தம் வந்தாலும், எனக்கு எதிராய் பாளையம் இறங்கி என்மேல் ஓர் யுத்தம் வந்தாலும், பயப்படேன் எதிராளி நிமித்தமாய் செவ்வையான பாதையில் நடத்திடுவார். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் தூதன் மூலமாக கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார் என்று நம்ம பார்க்குறோம். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். சரிங்களா? கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். வேத புத்தகத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேரை தூதர்கள் வந்து விடுவிச்சிருக்கிறாரு. தூதர்கள் பவுல் அப்போ சீலாவும் சிறையில் இருக்கும்போது தூதர்கள் வந்து விடுவித்தாங்க. அது மாதிரி ஆகாருக்கு தூதர் மூலமாக தான் அந்த பையனுக்கு தண்ணி கொடுத்தாரு, விடுதலை கொடுத்தாரு, வாழ்வை கொடுத்தாரு. நான் தூதர்கள் மூலமாக அநேக இடங்களில் விடுதலை கொடுத்துருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் தூதர்களை கொண்டு, தூதர்கள் போன்ற மனிதர்களை கொண்டு ஆண்டவர் செய்வார், நிறைய விடுதலைகளை கொடுப்பார்ல. அதான் அந்த பகுதி, தூதன் மூலமாக விடுதலை. இயேசு கிறிஸ்து கூட தூதனானவர் என்று தான் அழைக்கப்படுகிறார். அவர் மூலமாக நமக்கு விடுதலை. ஆமென்.